இருபத்தி நான்கு மணி நேரமாக காசா பகுதியில் நடைபெற்ற பயங்கரமான தாக்குதல்கள், அந்த தாக்குதல்களின் விளைவுகள் மற்றும் மனிதாபிமான விடயங்கள் பற்றிய முழுமையான தொகுப்பை வழங்குகின்றோம். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களில் நுழைந்த மனிதநேய பேரழிவை இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் நூற்றி பத்து பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள். ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடந்த இரண் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா முழுவதும் இடம்பெற்ற இஸ்ரேலிய வான்வழி மற்றும் நிலைத்தடம் தாக்குதல்களில் குறைந்தது நூற்றி பத்து பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக உள்ளூர் மருத்துவ அதிகாரிகள் மற்றும் உதவி செயற்பாட்டு குழுக்கள் தெரிவித்துள்ளன. இதில் மட்டும் முப்பத்தி நான்கு பேர் ரஃபா நகரத்தில் உணவு மற்றும் மருந்து உதவிக்காக காத்திருந்த போது குறிவைக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள். பலர் ஜிஎச்எஃப் இன் உதவி விநியோக மையத்தில் இருந்தபோது தாக்கப்பட்டுள்ளார்கள். உதவிக்காக காத்திருந்தவர்கள் கல்லறைக்கு அனுப்பப்பட்டார்கள். சாட்சியங்களின் அதிர்ச்சி. சாட்சியங்களின் தெரிவுப்படி மக்கள் உணவு தொகுப்புகளை பெறுவதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்த போது இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி நேரிட்டது. ஒரு சாட்சி கூறுகின்றார், அந்த உணவு பைகள் எங்களை உயிர் பிழைக்க உதவ வேண்டியவை, ஆனால் அதே பைகள் எங்களை மரணமடியில் அழைத்தன. பாதிக்கப்பட்ட இடங்களில் இரத்தம் குளமாக பரவி சிலரது உடற்கூறுகள் அடையாளம் தெரியாமல் சிதறி கிடந்தன. பசி, மரணம் மற்றும் மனிதநேய சவால்களாக காசாவின் எண்பத்தி ஆறு வீத பகுதி இஸ்ரேலின் தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டுள்ளது. மருந்துகள், உணவு மற்றும் குடிநீர் எல்லாம் தீவிரமாக குறைந்து வருகின்றது. ஐநா அறிக்கையின்படி தற்காலிக முகாம்களில் உள்ள குழந்தைகள் பசியால் உயிரிழக்கத் தொடங்கியுள்ளார்கள். கடந்த சில நாட்களில் அறுபத்தி ஏழு குழந்தைகள் உணவு தட்டுப்பாட்டால் மரணமடைந்ததாகவும் சுமார் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் பேர் ஆபத்தான பசியின் விளைவுகளை எதிர்கொள்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமாதான பேச்சுவார்த்தைகள் தடை, போர்நிலை தொடரும் அபாயம். கத்தாரில் நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்துள்ளன. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கிடையே நடந்த இடைநிறுத்த பேச்சுவார்த்தைகளில் எந்தவொரு உடன்பாடும் பெறப்படவில்லை. இது எதிர்வரும் நாட்களில் மேலும் தாக்குதல்களை உருவாக்கும் அபாயத்தை வளர்க்கின்றது. காசா மக்களின் நிலை மிகவும் வருத்தமூட்டும். உணவிற்காக காத்திருந்தவர்களை நேரடியாக குறிவைத்து தாக்கும் நிலைமை இன்றைய உலக மனிதநேயத்தின் மீது ஒரு பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்துகின்றது. தொடர் தாக்குதல்கள், குழந்தைகளின் உயிரிழப்புகள், சமாதான முயற்சிகளின் தோல்வி இவை அனைத்தும் மத்திய கிழக்கின் மனிதாபிமானம் எவ்வளவு கீழ்த்தோன்றிய நிலையில் உள்ளது என்பதை காட்டுகின்றது. ஒரு எச்சரிக்கையாக அமைகின்றது. நாம் தொடர்ந்தும் செய்திகள் மூலம் உங்களுக்கு உண்மையை வெளிக்கொணர உதவுகின்றோம். மீண்டும் புதிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.